இனிமே நான் திமுகவை திட்டுறதாவே இல்லைங்க. ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் சட்டமன்றத்துல சூப்பரா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரோட இலக்கை அவர் வென்று விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்க மகிழ்ச்சி தாங்க என் மகிழ்ச்சி, நான் வென்றே விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையில மக்கள் அப்படிதான் பாக்குறாங்களா அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. சட்டமன்றத்துல நம்மளுடைய முதல்வரான mkstalin அவர்கள் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் நீங்க சிரிச்சீங்கன்னா கம்பெனி பொறுப்பே கிடையாது, பாத்துக்கோங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் இலக்கை நான் வென்று விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில எல்லாம் மக்கள் வேதனையோட இருந்தாங்க. அதுக்கப்புறமா கழக ஆட்சி, அதாவது திமுக ஆட்சி அமைஞ்ச இந்த 5 வருஷத்துல மக்கள் மிக மிக சந்தோஷமாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. தேனாரும் பாலாரும் தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறது தான் என் மகிழ்ச்சிக்கே காரணம். அதனால நான் இலக்கை வென்று விட்டேன். மீண்டும் திமுக ஆட்சி, கழக ஆட்சி அமைஞ்சதும் எங்களோட சாதனைகள் எல்லாம் உங்ககிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். இப்ப நடக்கிற ஆட்சியே மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆட்சியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முதல்வர் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. நம்ம இதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. முதல்வர் வந்து இந்த உலகத்துலதான் இருக்காரா, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரை யாரோ நம்ப வச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் அவர் எப்ப பார்த்தாலும் பொம்மை முதல்வர், திறனற்ற திமுக ஆட்சி இப்படி எல்லாம் பேசும் பொழுது, சரி என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷனை இப்படி எல்லாம் பேசுறாங்களேப்பா அப்படின்னும் பொழுது, இப்ப அவர் சட்டமன்றத்துல பேசுறத பார்த்தா நிஜமாலே வந்து உறக்கத்தில் தான் இருக்கிறார் நம்மளோட முதல்வர் அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை. இந்த பக்கம் எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தினம் தினம் கொலை கொள்ளை, அதுக்கப்புறம் கஞ்சா போதை, பாதுகாப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. இவர் என்னடான்னா தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு மனசாட்சியே இல்லாம சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. இதுக்குதான் வந்து ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் பேசுனா மக்கள் என்ன பண்ணுவாங்க? உண்மையிலேயே பொற்கால ஆட்சி தான் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் நம்பிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் மருந்து ஏதாச்சும் இருக்கான்னு தெரியலையே. சோ நம்மளோட பொற்கால ஆட்சியில எல்லாம் பேரானந்தத்துல மக்கள் இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்பிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சின்ன சாம்பிளை மட்டும் இந்த பொற்கால ஆட்சியில என்ன மாதிரியான தேனாரும் பாலாரும் ஓடுது அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சில தினங்களுக்கு முன்னாடி டாப் 10 போராட்டங்கள் பார்த்திருந்தோம். இதுல ஒரே ஒரு செக்மெண்ட் எடுத்து தான் பேச போறோம். என்ன அப்படின்னா, விவசாயிகள் இந்த 5 வருடமா இவங்க கிட்ட படுற பாடு, ஒரு டாப் 10 விஷயங்களை மட்டும் பார்ப்போம். முதலாவது, இவங்க 2024-25 பட்ஜெட்ல எலக்ட்ரிசிட்டி இருக்கும் இல்லையா, விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்குதல், கனெக்ஷன் வழங்குறது அப்படிங்கிற விஷயம் 50,000 கனெக்ஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆர்டிஎன் தகவல் படி 2024-25 இது வரைக்கும் 15,000 கனெக்ஷன் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதி எங்க போச்சு அப்படின்னு தான் கேட்கணும். ரெண்டாவது விஷயம், நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் நம்மளோட ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா விவசாயிகள் மேல கூண்டாஸ் போட்ட ஆட்சி ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான். இது வரைக்கும் எந்த ஒரு அரசும் செய்யாத ஒரு வேலையை வந்து திமுக அரசு செஞ்சிருந்தது. நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கோரிக்கையை முன் வச்சு போராட்டம் பண்ண விவசாயிகள் மேல கூண்டாஸ் போட்ட பெருமை அப்படிங்கிறது வேர்ல்டுலயே யாருக்குமே இருக்காது, திமுகக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்து இந்த பட்ஜெட்னு ஒண்ணு போடுவாங்க, தமிழக வேளாண் பட்ஜெட் அப்படின்ற ஒரு பட்ஜெட் போடுவாங்க. அதுல சில புள்ளிய விவரங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, மாநில விவசாய பட்ஜெட்ல முக்கியமான சில ஒதுக்கீடுகள் அப்படின்றத செய்வாங்க. ஆனா வருஷ வருஷம் இதை ஏறினா மட்டும்தான் விவசாயிகளுக்கு பலனளிக்க முடியும். ஆனா நம்மளுடைய திமுக திராவிட மாடல் ஆட்சியில வருஷ வருஷம் இது குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கறதான் உண்மை. முதலாவது இந்த சிறிய பாசன திட்டத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 408 கோடியில இருந்து 332 கோடியா குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 18% குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்து கூட்டுறவுத்துறை நிதி வந்து 4872 கோடியில இருந்து 3561 கோடியா வந்து குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 26% குறைக்கப்பட்டிருக்கு. உணவு சேமிப்பு நிதி அப்படிங்கிற ஒரு நிதியில இதுக்கு முன்னாடி 263 கோடி இருந்தது, இப்போ வெறும் 132 கோடியா வந்து குறைச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விவசாய உள்கட்டமைப்புக்குள்ள இவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகாம வருஷ வருஷம் அதுக்கான பட்ஜெட் தொகையை குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கறத உண்மை. அடுத்து நாலாவது, இந்த பால் விற்பனை செய்யக்கூடிய இந்த விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க அதிகமாக சேலம், ஈரோடு, மதுரை போன்ற பகுதிகளில் தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கொள்முதல் விலையை வந்து அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து அவங்களுக்கு செவி சாய்க்கவே இல்லை. அந்த மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய இந்த பாலோட விலைகளை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க இந்த பொற்கால ஆட்சியில அப்படின்னு சொல்லணும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தோட்டக்கலை விவசாயிகள் படக்கூடிய துன்பம் என்ன விஷயம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த மாம்பழ விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒட்டுமொத்த அந்த மகசூல் இருக்குல்ல, ஒரு கிலோவுக்கு 4 ரூபாய் வீதிக்கு தான் கொள்முதல் பண்றாங்க. இதனால மனமுடைஞ்சு போன இந்த மாம்பழ தோட்ட விவசாயிகள் வந்து அவங்களுடைய இந்த விளைச்ச அந்த மாங்காயெல்லாம் ரோட்லயே கொட்டி போராட்டம் பண்ற அளவுக்கு இந்த அரசு வந்து தள்ளி இருக்கு. அவங்களோட அந்த கொள்முதல் விலையை வந்து இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு அந்த மக்களும் வந்து வேதனையில தான் இருக்காங்க. அடுத்து ஆறாவது விஷயம், நம்ம எல்லோருமே பார்த்திருப்போம், இந்த நெல் கொள்முதல்ல இந்த அரசு எவ்வளவு மெத்தனமா செயல்பட்டாங்க.
மழைக்காலம் வரத்துக்கு முன்னாடியே நெல்லெல்லாம் வந்து முளை விட்டு போய் மக்கள் எவ்வளவு கண்ணீர் விட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். நெல் கொள்முதல் பண்றதுலயும் தாமதம், அதோட சேர்த்து குடோன் அமைக்கிறேன்னு சொல்லி அமைக்கல, அதுக்கான போக்குவரத்தும் சரியா பண்ணல, சாக்கு பை கூட சரியா இல்ல அப்படின்னு சொல்லி இந்த அரசு பண்ண அட்டுழியும் எத்தனை மக்கள் அவங்க நெல்லெல்லாம் முளை விட்டு போனதை கையில எடுத்து கண்ணீரோட பண்ணாங்க. ஆனா நம்ம துணை முதல்வர் வெறும் சும்மா சொல்றாங்க, நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு அந்த மக்களோட மனசை காயப்படுத்தினதை மட்டும் தான் செஞ்சாங்க. இந்த லட்சணத்துல நாங்க பொற்கால ஆட்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு வேர் ஹவுஸ் கூட சரியா அமைக்க முடியல உங்க ஆட்சியில, நீங்களா பொற்கால ஆட்சி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்கிறாங்க மக்கள். அடுத்து ஏழாவது பாயிண்ட், எந்த பக்கம் திரும்பினாலும் லஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நெல் கொள்முதல் செய்யறாங்க இல்லையா, அப்படி இங்க ஒவ்வொரு மூட்டைக்கும் பாத்தீங்கன்னா 70 ரூபாய் லஞ்சம் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக மக்கள் எல்லா இடத்துலயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னு எப்படிதான் நம்ம முதல்வர் சொல்றாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அடுத்தது போக்குவரத்துல ஊழல். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 2024-25 வந்து ஒரு 3 லாரி கம்பெனிக்கு வந்து இந்த கான்ட்ராக்டை கொடுக்குறாங்க நெல்லெல்லாம் ஏத்திட்டு போறதுக்கு. ஆனா அந்த 3 கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னொரு 19 சின்ன சின்ன டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு அதை வந்து சப்கான்ட்ராக்ட் விட்டு ஒவ்வொரு லோடுக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கமிஷனா மட்டும் 412 ரூபாய் வாங்கப்படுது அப்படின்னும், கிட்டத்தட்ட 165 கோடி இழப்பீடு வந்து இதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் வந்து குமுறிட்டு இருக்காங்க. 2025 மே மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெல்டா விவசாயிகள்லாம் எல்லா பயிர்களும் பல ஆயிரம் ஹெக்டேர் கணக்குல வந்து அறுவடை செய்யறதுக்காக ரெடியா இருந்துச்சு. ஆனா இந்த நேரத்துல மழை வெள்ளம் வந்து பேரிடர் ஏற்பட்டு அந்த இடம் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அதுக்காக ஒவ்வொரு பர் ஹெக்டேருக்கும் வந்து 35,000 ரூபா கோரிக்கை அப்படிங்கிறது விவசாயிகள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இங்க ஒரு அதிகாரியும் போய் அங்க பார்வையிடவும் இல்லை, அதுக்கான மேல் முயற்சி என்ன அப்படின்னு இந்த அரசாங்கம் செய்யவும் இல்லை. வெறும் கனத்த மௌனத்தோட மக்களை அலைய விட்டுட்டு நம்மளோட முதல்வர் வந்து அமைதியா இருக்காரு. இந்த லட்சணத்துல மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. இதோட சேர்த்து 10வது விஷயம், இப்ப பொங்கல் அப்ப பாத்தீங்கன்னா கரும்பு விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, பொங்கல் காலம் தான் அவங்களுக்கு மெயின் காலம். ஆனா அந்த சமயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லோடுக்கும் பாத்தீங்கன்னா 400 கரும்பு ஃப்ரீயா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த மக்கள் கிட்ட வந்து ஃப்ரீயா கேக்குறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த கொள்முதலையும் பாத்தீங்க அப்படின்னா அதை ப்ரொக்யூர் பண்றதுக்கு அத்தனை லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னு மக்கள் குமுறிட்டு இருக்காங்க. சோ இந்த லட்சணத்துல ஆட்சியை நடத்திட்டு மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல இந்த ஆட்சி தான் திரும்ப வரணும், எங்க சாதனையை மீண்டும் கேட்கறாங்க அப்படின்னு மனசாட்சியே இல்லாம நம்ம முதல்வர் பேசுறாரு. அவருக்கு நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 2021ல 500 சொச்சம் வாக்குறுதிகளை கொடுத்து இப்ப 200% தாண்டி போயிட்டே இருக்கீங்க முதல்வரே. அதுல சில வாக்குறுதிகளை மட்டும் நீங்க நிறைவேற்றவே இல்லை. குறிப்பா வந்து வாக்குறுதி எண் 36, விவசாயத்துறையில இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு தனி பிரிவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாக்குறுதி எண் 39ல வந்து கொடைக்கானல்ல 390 ஏக்கர்ல தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. வாக்குறுதி எண் 41ல சொட்டு நீர் பாசன முறையை ஊக்குவிப்பதற்காக 90% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாக்குறுதி எண் 50ல வந்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் தானிய சேமிப்பு வசதி வந்து அமைச்சு தருவோம் அப்படின்னு சொன்னாரு. பண்ணாரா அப்படின்னு நம்ம தான் கேட்கணும். வாக்குறுதி எண் 80ல வந்து ஈரோடு விவசாய இயந்திரங்களை உற்பத்தி அலகு அமைத்தல் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த நிறைவேற்றினாங்களா அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்பணும். அடுத்தது முதல்வருடைய நேரடி கண்காணிப்புல வந்து ஒவ்வொரு ஏரிகளும் குளங்களும் பாதுகாப்பதற்காக 10,000 கோடி சிறப்பு திட்டம் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேத்துனீங்களா முதல்வரே அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல மக்கள் எல்லாரும் வெள்ள சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு முதல்வர் இன்னும் நம்பிட்டு தான் இருக்காரு. முதல்வர் வேணா இந்த மாதிரியான யாரோ எழுதி கொடுத்து ஸ்கிரிப்டை படிக்கலாம், பட் ஆனா பொதுமக்களாகிய நமக்கு தெரியும் இந்த ஆட்சியில என்ன மாதிரியான அவலங்கள் நடக்குது. இந்த 5 வருஷமே எங்களால தாங்க முடியலையே, மீண்டும் வந்து இதையும் மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றீங்களே, உண்மையிலே உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கா? மனசாட்சி உள்ள எவனாச்சும் உங்களுக்கு ஓட்டு போடுவானா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.